யாரு
ஓ மன்னவா,
ஏய்
ஓ மன்னவா, மாடுமேஜ மாமாவே என் மன்னவானே கட்டீங்களா மன்னவன பாத்தியா அங்க பாத்தியா மன்னா.
யாரு யாரு?
ஓ மன்னவா,
ஏமா அட கருவா புண்டவாயினா ஏ ஆளுக்காரா அந்த கருவா இந்த கருவாச்சி பார்த்தா இந்த கருவாயிக்கு அப்படியே
ஏய் அங்க அடி படுத்தாங்க வாடிங்க.
அம்மாய், இது இது உங்க பெரிய வீட்டு பிள்ளையா?
வச்சுக்கலாம். ஏய் ஆமா நீ யாரு?
ஏய், அது யாருன்னு தெரியுங்களா?
இருங்க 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 இருங்க.
இத்தனாயிரம் பெண்கள் சூழ்ந்திருக்கின்ற அரச சபையில் இந்த நாடு,
ஏய் தென் மதுரடி.
தென்மதுரை தென்மதுரை அல்லி
இந்த நாட்டினுடைய இளவரசி
ஆ நான் தான் அல்லி மகாராணி.
மகாராணி எங்க அம்மா. நாங்களா தாதி பெண்கள்.
ஆண்கள் என்றால் அறவே பிடிக்காது. இதுதான் எங்க அல்லி. நாங்க ஆயிரம் பேரும் தாதி பெண்கள்.
தாதிகள் தாதிகள் தாதிகள்.
ஏய் ஆமா நீ எதுக்கு வந்த?
அதெல்லாம் அதெல்லாம் நீ யாரு கருவாட்டு முண்டை?
நீ யாரு?
அக்கா, அது சரிக்கா. இங்க ஒரு ஆடவன் வந்தாரா பாத்தீங்களா?
யாரு?
அவனை கூட்டிட்டு வா.
ஐயோ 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 ஐயோ
அக்கா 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 அக்கா
ஐயோ
அக்கா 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 அக்கா.
ஏய் ஏண்டி அவனை அடிக்கிறோம் உதைக்கிறோம்.
அவன் அடிச்சா நீ ஏன்டி தடுக்கிற?
ஆமா அவன் அடிச்சா எதுக்கு தடுக்கிறான்?
ஏதாவது எனக்கு சொல்ல ஏய்,
இங்க வாடி, இங்க வாடி.
பேசுறது கூட இல்லாடி.
வா, வா.
ஆமா, ஒரு ஆடவனை கட்டி வைத்து இத்தனாயிரம் பெண்கள் அடிக்கிறீங்களே, அவர் என்ன தப்பு?
அடியே
அங்க பாரு.
செஞ்சானா
ஆ,
ஏண்டி
மதிலேறி குதித்து வந்து அடியா அல்லி அடியா அல்லின்னா
அப்ப அங்க பாரு,
ஒரு பக்கம் ஒரு மூலைய
அங்க பாரு, அங்க ஒரு முளையவே புட்டுக்கிட்டு
போயிட்டு போலாம் இருந்தாங்க.
அடியே அள்ளி அள்ளி என்று சொல்லி அரவணைக்குள்ள நுழைந்தாரா?
அதுக்குள்ள வந்தான்.
அதுக்காக கட்டி வச்சு அடிக்கிறீங்க?
ஏய் இரு இரு
இவன் என்ன பேச்சு? இவன் என்ன பேச்சு?
அக்கா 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 அக்கா
இரு இரு. ஏய் கருவாச்சி கருவாச்சி வா.
நீ யாரு?
அவன் வந்து தவறு செஞ்சான், அவனை வந்து வச்சத்தூள்ல கட்டி வச்சு அடிக்கிறோம்.
இவன் யாரு?
சம்மதமா
சம்மதமா இல்லாம அவனுக்காக வேண்டி நீ அழுவுறிய, அவனுக்கு உனக்கு என்ன உறவு?
என்ன என்ன சொல்றீ?
என்ன அடி உறவு?
ஜாக்கெட் போடா தேவடியா.
என்ன உறவு?
அவனுக்கு உனக்கு என்ன உறவு?
எனக்கு அவருக்கு என்ன வருவா? அக்கா
அடே அப்பா, சட்டம் சண்டாளா.
அடி தூக்குங்கடி, அடி தூக்குங்கடி, தூக்குங்கடி அவனை.
அங்கட நர்வமாய் முடிஞ்சு நான் அருவாய் முடிஞ்சா
அவன் யார் செத்து போயிட்டாங்க?
இந்த தாவீத சண்டாளி நான் ஆறு லட்சம் பூஜூடியே
ஏய் காசு வர போறாங்க. இவன் முக்காடு போட்டுட்டான்.
ஐயங்க கட்டி தேவியுமா நாங்களா போனோம்னா எனக்கு அருகா மூடி ஊதிரோ எனக்கு ஆறு லட்சம் பூ ஊதிரோ
யாரா முக்காடு போ? ஏய் ஆமா, நல்லா அடிக்கிறாங்க. நாளைக்கு வாங்க சொல்லி கொடுத்துட்டு போவீங்க.
ஏய்
ஏய், அது என்ன மோளமா?
அடடிய கொடுவா முடியிலந்தே ஆறு லட்சம் பூ இழந்தே
ஏய் எப்படியா
எங்கட ஆறு செத்து போயிட்டா எதுக்குடி அடிக்கிறீங்க இப்படி?
அக்கட கொடுவாய் முடிஞ்சி நான் கொடுவாய் முடிஞ்சா
ஆமா.
அடி முன்ன தேவடியா நான் கோடி லட்சம் பூச்சூடியே
ஏ வாடிங்க வா, என்னன்னு கேளு, வா வாடி கேள்றி அவள.
நாங்க கொண்டவனும் தேவியுமா நாங்க குளத்தோர போனோம்னா எனக்கு கொடுவா முடி முடியோ எனக்கு கோடி லட்சம் பூதிரும்.
ஏடி அவகிட்ட ஏய் ஏய் இவனோட பாச்சாத்தணும்.
யாருக்கு இவன் எங்க அடிக்கிற? அவன் மட்டும் நீ எங்க அடிக்கிற?
அக்கைய கொண்டவனும் இல்லாம நான் கொடுவா முடியிழந்தேன், நான் கோடி லட்சம் பூமியிழந்தேன்.
யாரு செத்து போயிட்டாங்க? யாரு செத்து போயிட்டாங்க? வந்தாலும் ஏய், யாரு செத்து போயிட்டாங்க?
அக்கா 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 அக்கா, நான் நான் என்ன சொல்ல, நான் முழுசா கேட்டு பேசுங்க.
எங்க அள்ளி, ஏய் எங்க ஏய் இரு, எங்க அள்ளி உசுரோட தான் இருக்கிறாங்க. அவங்க செத்தாட்டி வேணா ஒப்ப அடிக்கலாம்.
அவருக்கும் உனக்கு என்ன தொடர்புன்னு கேட்டீங்களே, அடி முண்டைங்களா?
சொல்லு சொல்லு சொல்லு.
யாரு
அக்கா, என்ன கல்யாணம் என்ன கட்டின புருஷன் அவர் தாங்க.
புருஷனா?
மதுரையினுடைய அழகை சுத்தி பார்க்க வந்த இடத்துல இந்த பாய் மனுஷன் என்ன விட்டுட்டு இந்த மதுரை நகருக்குள்ளே நுழைந்து விட்டார். அக்கா
ஒன்ன கட்டின புருஷங்கிற அரமனைக்குள்ள தெரியாத வந்ததுக்கு சரி. அடியா இல்லையா அடியா இல்லையா மதுலாரி மதுலாரி அடியா இல்லைங்கிறான், அடியா இல்லைங்கிறான், அடியா இல்லைங்கிறாமா?
சும்மா வருவான் அவன்.
அக்கா, என் பேரு அள்ளித்தாங்க.
ஏண்டி கருவா முண்டை அடி தேவடியா?
நான் மாறியாம வந்துட்டேன்.
ஏய் நீ அல்லிங்கிறியா?
அக்கா அக்கா அக்கா,
உனக்கு எங்க அம்மாவுக்கு பாரு, எங்க அம்மாவோட கலகு பாரு.
கேளு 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 கேளு.
ஆ அப்படியே பாரு, சூரியா பின்னாடிக்க
எப்படி எப்படி வரலாம்? நீ இருக்கிறியா?
ஏ கொண்டு போடுவாங்க அவன்.
தெரிந்தோ தெரியாமலோ மாளிகை
வாய பாரு, பொம்பளை வாய் இந்த மொபைல் வாய்
சொன்னீங்க.
அம்மா, நீங்க நாட்டுக்கு இளவரசி. சிறியோர் செய்த பிள்ளையை பெரியோர் மன்னிப்பது இயல்புதானே. அறியாம மாளிகைக்குள்ளே நுழைந்து விட்டார்.
மன்னிக்கிறதா இருந்தா கரெக்டா வந்திருந்தா பரவாயில்ல. அடியா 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 சொல்லி வந்தானே அவனை சும்மா விட ஏ தண்டனையா?
மா இருமா, அவனை இப்ப இன்னைக்கு விட்டுருவான்.
ஆமா ஆமா, இவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து உங்களோட ஜாக்கெட் போடா தேவடியா, உன்னால விரலே போட்டு கண்டார ஓடி.
ஆனா பாரு, ஒவ்வொருத்தரும் டேய் ஏய் கருவாட்டு ஏய்
நான் என்ன கெஞ்சிட்டா போறேன், மிஞ்சிட்டா போறீங்க.
ஏய்
எங்களுக்கு என்ன நியாயம் சொல்ல இடமே இல்லை.
தேடி கொண்டு வா.
போ சொல்லு.
ஏய் ஏய்
என்ன பேசுறது? ஏழு நக்கு நக்கு ஒரு சின்ன நக்கு நக்கு ஒண்ணும் மயத்த முடியாது.
அங்க பாரு அம்மா, அங்க பாரு, சீட்டார் புத்தி புட்டி விட மாட்டேங்கிறாங்க அம்மா.
ஏய்
ஆறாயிரம் பாண்டியவன் ஆட்சி பெறப்படி கொலை கொலை போகிறேன்.
சொல்லு சொல்லு, இவங்கெல்லாம் ஒரிஜினல் தேடியாளுங்க ஐயா, மாட்டிக்காத.
ஊரா இது ஊஞ்ச கடடா அப்பா.
ஐயோ இது ஊஞ்ச காடு இல்ல.
மன்னாதி மன்னர்களா, மகளமுடி வேந்தர்களே, இந்த அநியாயத்தை கேட்க இந்த ஊர்ல யாருமே இல்லையா?
சொல்லு சொல்லு.
ஆண்கள் என்றால் வரவே பிடிக்காத அல்லி மகாராணி என் புருஷன் அழகா இருக்கிறான்னு சொல்லி பகலார வேஷ வேலையில கட்டி வச்சுட்டு இந்த பாலா போன முண்டை
வேலை விட்டு திரியிறாளுங்களே.
இதை கேட்க இந்த ஊர்ல யாருமே இல்லையா?
அடியா தாதிகளா.
ஊரா ஊஞ்ச காடா ஊரா சொல்லுவேன், நாடு சொல்லுவேன்.
ஏத்திரி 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 ஏத்திரி.
ஏத்திரி ஏத்திரி போடா.
பாடி
அப்படியே தூக்கி
யாராவது எந்திரிச்சு நாயத்தை கேளுங்களே.
ஆள் இல்லையா?
பேசுறது அப்படியே அம்மா
பொய்யா பேசுறான், பொறுக்கிற மாதிரி பேசுறான். ஆமா, அவனை அடிச்சு துரத்து போட்டோம். துரத்த அவனை அடிச்சு துரத்த துரத்து போட்டோம். எங்க
ஆம்பளை வருவாடி நீ போடி மூடிக்கிட்டு
போ போ, அப்புறம் அங்க இருக்கிறான் பாரு. போ போ, கூட்டிட்டு போ. போ, அடிச்சு துரத்துக்கு போட்டோம். போ, ஓடுறான்.
ஓடி குடிட்ட அப்படியா
போ போங்க, வா வாங்கடி, ஏ வாங்கடி.
சரி வாமா, நம்ம போலாமா?
ஓடி
ஏய் ஏய்
போடு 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 உதச்சாங்களா அப்புறம் ஏன் போற?
இங்க என்னடி பண்ற தனியா?
அடிக்கடி வாங்கணும்ல.
இல்ல கொஞ்சம் பாத்துட்டு போலாம் வந்தேன்.
சரி சரி, இன்னொரு தடவை இன்னொரு திருப்பு திருப்பலாம் விடு.
எப்படி?
வா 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 பாக்கலாம் வா.
வாயா.
கீழே போட, கீழே போட, கண்டால ஓடி போடி, கருவாடி கண்டால ஓடி. அக்கா, ஐயோ அக்கா, ஐயோ ஐயோ அக்கா.